மூலஸ்தானத்திலே இருக்கின்ற தங்கவேற் பெருமான் தான்
மூன்றாம் நாள் Nallur கந்த சுவாமி ஆலய
அந்த மண்ணினை எடுத்து நெற்றியிலே ஒற்றி முருகப்பெருமானுடைய கையிலே இருக்கின்ற அந்த வேலாயுதம் மட்டும் எவ்வாறு எடுத்து வரலாம் என்று. ஆனால்
மூன்றாம் நாள் Nallur கந்த சுவாமி ஆலயத்தினுடைய மாலை உற்சவங்கள் இடம்பெற்று கொண்டிருக்கின்றது. ஆலயத்தினுடைய முன்றல் பகுதியில் நிற்கிறோம். ஒரு மங்களகரமாக இடமாக இருக்கக்கூடிய இந்த Nallur கந்த சுவாமி ஆலயத்தினுடைய சூழல். இன்றைய தினமும் முருகப்பெருமான் அழகிய அலங்காரத்தில் வரப்போகிறார். இன்றைய தினமும் நேற்று வந்த மாதிரி அதே மயில் வாகனமும் அன்ன வாகனமும் தான் வரப்போகுது. ஆனால் முருகப்பெருமானுடைய அந்த அலங்காரங்களில் வந்து மாற்றங்கள் இருக்கும், நிறங்களில் வந்து வித்தியாசம் இருக்கும். அது தொடர்பாக தொடர்ந்து நாங்கள் பார்க்கலாம். அப்படியாக இன்றைய தினமும் இடம்பெறக்கூடிய இந்த பூஜைகள் எப்படி இடம்பெறுகின்றது, எப்படி சிறப்பாக முருகப்பெருமான் வெளிவீதி கொண்டு வருகிறார், எப்படியாக இந்த வளங்கள் எல்லாமே இடம்பெறுகிறது என்பது தொடர்பாக நான் தொடர்ந்து பார்க்கலாம். மூன்றாம் நாள் மாலை பொழுதிற்குரிய நேரம் உள்ளுக்குள்ள வந்து வசந்த மண்டபத்தில் பூஜைகள் எல்லாமே இடம்பெற்று முடிந்து தற்பொழுது அங்கே கொடிக்கம்ப பூஜைகள் இடம்பெறுகின்றது. Nallur கந்த சுவாமி ஆலயத்தை பொறுத்தவரையில் மாலை வேளை பூஜைகள் வந்து நாலு மணி முப்பது நிமிடத்தில் வந்து சரியாக ஆரம்பமாகும். அப்படி ஆரம்பமாகி அதனைத் தொடர்ந்து அங்கே கொடிக்கம்பத்துக்குரிய பூஜைகள் இடம்பெறுகின்றது. வசந்த மண்டப பூஜை முடிந்ததுக்கு பின்னர் தான் கொடிக்கம்பத்துக்குரிய பூஜைகள் இடம்பெறும். நேற்று உங்களுக்கு காண்பித்திருப்பேன். இதில் வந்து இந்த சப்பரம் கட்டுறதுக்குரிய வேலைகள் கொஞ்சம் கொஞ்சமாக இதில் நடந்து கொண்டிருக்குது. அதனைத் தொடர்ந்து தொடர்ந்து இங்கே அடியவர்கள் வந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சி, இந்த மணல் மண்ணில் இருக்கக்கூடிய காட்சிகள், அங்கே கற்பூரம் கொளுத்தக்கூடியவர்கள், தேங்காய் உடைக்கக்கூடியவர்கள்னு ஒரு பக்திமயமாக காட்சி தந்திருக்கக்கூடிய இந்த நல்லூரானுடைய வெளிவீதி பகுதியை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அங்கே கோபுரத்திலே கம்பீரமாக சேவல் கொடி பறந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த ரம்மியமான ஒரு மாலை பொழுதுல வந்து இன்றைய மூன்றாம் நாள் உற்சவத்தோடு வந்து நாங்கள் இணைந்திருக்கிறோம். இந்த இடத்துல பார்க்கலாம். பொதுவாக வந்து வெளிநாட்டவர்கள் இந்த இடத்துல பாருங்கள், ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு ஒரு விதமான வித்தியாசமான உடையில வந்து இங்கே வந்து செல்வார்கள். இந்த பாரம்பரிய உடையில வரணும் என்ற அவர்களுடைய அந்த விருப்பத்தை வந்து நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
நல்லை கந்தப்பெருமானுடைய மகோத்சவ பெருவிழாவில் இன்றைக்கு மூன்றாவது நாளாக அங்கே மகோத்சவம் நடைபெற்று கொண்டிருக்கின்ற அற்புதமான வேளை இந்த வேளை. இந்த மாலை வேளையிலே நான்கு மணியளவில் ஆலயத்தினுள்ளே பூஜைகள் வழிபாடுகள் நடைபெற்று அதற்கு அப்பால் அங்கே வசந்த மண்டபத்திலே பூஜை நடைபெற்று அதற்கு அப்பால் வந்து அங்கே கொடித்தம்பத்திலே பூஜை நடைபெற்று பின்பு பெருமான் தன் தேவியருடன் உள்வீதி வழியாக இப்பொழுது வலம் வந்து கொண்டிருக்கிற அற்புதமான வேளை அல்லவா இந்த வேளை. இன்றைக்கு முருகப்பெருமானும் வள்ளியம் பெருமாட்டியும் தேவயானகியும் அங்கே அழகிய மயில் வாகனங்களிலும் மற்றும் அன்னப்பட்சி வாகனத்திலும் வந்து கொண்டிருக்கின்ற காட்சி கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். சற்று நேரத்தில் அந்த காட்சிகளை நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். இப்பொழுது நாங்கள் இந்த பகுதியிலே நின்று கொண்டிருக்கும் இடம் நின்று கொண்டிருக்கும் இடமானது தேரடிக்கு அருகாமையில் என்று சொல்லலாம். இந்த தேரடிக்கு அருகாமையிலே முருகப்பெருமானுடைய திருவிளையாடல்கள் நடத்தி காட்டிய சித்தர்கள் வாழ்ந்த இடம். செல்லப்பா சுவாமிகள், யோக சுவாமிகள், கடையிற் சுவாமிகள், குடையிற் சுவாமிகள் என்று பல்வேறு சித்தர்கள் இந்த தேரடியிலே இருந்து இந்த ஆலயத்துக்கு வரும் அடியவர்களுடைய நோய் நொடி துன்பங்களை எல்லாம் நீக்கி அவர்களுக்கு வாழ்வளித்து அவர்களுக்கு வேண்டிய வரங்களை எல்லாம் வழங்கி அவர்களை வாழ்வித்ததாக நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது. அவர்களின் அந்த சித்து விளையாட்டுகளினாலே அவர்கள் மக்களை வாழ வைத்தார்கள் என்ற செய்தியை நாங்கள் தருகின்றோம். இப்பொழுது மாலை வேளை, எங்கு பார்த்தாலும் மக்கள் இப்பொழுது ஆலயத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கின்ற வேளை அல்லவா இந்த வேளை. இன்றைக்கு அங்கே மூலஸ்தானத்திலே இருக்கின்ற வேற்பெருமான் இன்றைக்கு அங்கே எழுந்தருளி வந்து கொண்டிருக்கின்றார். தங்க வேற்பெருமான். எல்லா ஆலயங்களிலேயும் அங்கே பரிவார மூர்த்திகளும் மூலமூர்த்தியும் எழுந்தருளி மூர்த்தங்களாக வெளிவருவது மரபு. ஆனால் Nallur ஆலயத்திலே கொடியேற்ற விழா தொடங்கி பத்து நாட்கள் வரையும் அங்கே மூலஸ்தானத்திலே இருக்கின்ற தங்கவேற்பெருமான் தான் அங்கே முருகப்பெருமானாக எழுந்தருளி வருகின்றார். சிலர் கேட்கலாம், இது முருகப்பெருமானுடைய கையிலே இருக்கின்ற அந்த வேலாயுதம் மட்டும் எவ்வாறு எடுத்து வரலாம் என்று. ஆனால் அது மிக சக்தி வாய்ந்ததல்லவா? அதனாலே தான் முருகப்பெருமான் வேலாயுதத்தை அங்கே கிரகஞ்ச மலையை பிளந்து அங்கே சிறை வைத்திருந்த அந்த தேவர்களை மீட்ட அந்த வேலானது அங்கே சூரன், தாரகன், சிங்கன் என்ற மூன்று அவுணர்களையும் பிளந்து அங்கே தேவர்களை காத்த வேலல்லவா? அதனாலே தான் இந்த வேலை நாங்கள் நல்லூரிலே மூலஸ்தானத்திலே வைத்து வழிபடுகின்றோம். அதே போல விழாக்களிலும் மிகச் சிறப்பாக எடுத்து வருபட வரப்படுவது இந்த ராஜ பின்னணியிலே இந்த நிகழ்வு நடைபெற்று வருகின்ற இந்த செய்தியை நாங்கள் தருகின்றோம். அதாவது கிபி பதிமூன்றாம் நூற்றாண்டிலிருந்து ஒல்லாந்தர் போர்த்துகேயர் வந்து யாழ்ப்பாணத்தை கைப்பற்றிய காலம் வரை நல்ல பகுதியை ஆட்சி புரிந்த தமிழ் மன்னர்கள் சுமார் இருநூற்றி இருபத்தி ஐந்து ஆண்டு காலத்தில் இருபத்தைந்துக்கு மேற்பட்ட தமிழர்கள் தமிழ் மன்னர்கள் அங்கே கொடி, குடை, ஆலவட்டம், அரண்மனை என்று தங்களுக்கு வேண்டிய எல்லா கட்டமைப்புகளையும் உருவாக்கி குதிரைப்படை, யானைப்படை, காலாட்படை வீரர்களை எல்லாம் வைத்திருந்து இந்த நல்லை பகுதியிலே இருந்து கொண்டு ஆட்சி புரிந்ததாக நாங்கள் வரலாற்று ஆவணங்கள் மூலம் அறிகின்றோம். அங்கே கைலாய மாலை மற்றும் யாழ்ப்பாண வைபவ மாலை மற்றும் ஏனைய நூல்கள் மூலமாகவும் நாங்கள் இந்த செய்திகளை எல்லாம் இன்று வரை அறிகின்றோம் என்றால் மிகையாகாது. அந்த வகையிலே இந்த Nallur ஆலயத்தினராலே அங்கே எழுதி வெளியிடப்பட்ட அந்த நூலிலே கூட இந்த விடயங்கள் எல்லாம் மிக தெளிவாக குலசபாநாதன் அவர்களாலே அந்த எழுதப்பட்டது. அந்த நூலும் இங்கே வெளியிடப்பட்டு இந்த திருவிழாக்கள் பற்றிய விவரங்களை எல்லாம் அந்த நூல்கள் வாயிலாக நாங்கள் அறியலாம். அதாவது இருபத்தைந்து திருவிழாக்களும் எவ்வாறு நடைபெறுகின்றது, எவ்வாறு நடைபெற வேண்டும் என்று அந்த நூலிலே மிக விவரமாக எழுதப்பட்டிருக்கிற அந்த செய்தியை நாங்கள் தருகின்றோம். இப்பொழுது தேரடியிலே தான் நின்று கொண்டிருக்கின்றோம். தேருக்கு அந்த பகுதியிலே காணப்படுகின்ற வில்வ மரங்களை நீங்கள் ஒரு தடவை பார்த்தால் இங்கே ஆலயத்துக்கு வருகின்ற அடியவர்கள் எல்லோரும் அந்த வில்வ மரத்தை சுற்றி வழிபடுவது ஒரு மரபாகும். அதாவது நல்லையிலே இரு காணப்படுகின்ற மூலஸ்தானத்திலே காணப்படுகின்ற முருகனுக்கு கொடுக்கும் அதே அளவு அந்த வணக்க வழிபாடுகளை இந்த தேரடியிலே காணப்படுகின்ற இந்த வில்வ மரங்களிலே கொடுக்கின்றார்கள். அதாவது இந்த வில்வ மரங்களை நாங்கள் சுற்றி வந்து அந்த வில்வ மரத்தடியிலே இருந்து ஒரு சிறிய அளவு அந்த மண்ணினை எடுத்து நெற்றியிலே ஒற்றி நாங்கள் அதை விபூதி மாறி தரித்து வழிபட்டால் அங்கே இதுவரை காலமும் நாங்கள் இந்த பிறவியிலே செய்யப்பட்ட பாவ வினைகள் எல்லாம் நீங்கும் என்று நமது சமய பெரியோர்களும் சான்றோர்களும் இங்கே உதித்து அந்த பகுதியிலே வாழ்ந்து மக்களுக்கு சேவை செய்த அந்த செல்லபாத் சுவாமிகள், யோகர் சுவாமிகள், குடை சுவாமிகள் என்ற அந்த அடியார்களாலும் அந்த ஞானிகள் மெய்ஞானிகளாலும் சொல்லப்பட்ட விடயத்தை நாங்கள் இந்த மக்களுக்கு தெரியப்படுத்துகின்றோம்.
Nallur கந்த சுவாமி ஆலயம் தொடர்பான சில விவரங்களை வந்து ஐயானூடாக அறிந்து கொள்ளக்கூடியமாக இருந்தது. அதே சமயம் தற்பொழுது அங்கே ஆலயத்தின் உட்பகுதியிலே முருகப்பெருமான் வள்ளி தெய்வானை சமேதராக அங்கே வலம் வந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த அற்புதமான காட்சியை பார்க்குறீங்க. இன்றைய நேரம் சிவத்த நிறத்தில் வந்து அங்கே முருகப்பெருமான் வந்து நிற்கிறார். ஒரு குங்கும கலரில் இருக்கக்கூடிய ஒரு பூக்களும் அதுக்கு அருகிலே வந்து வெள்ளை பூக்களாக அழகிய ஒரு தோற்றத்தில் வந்து அங்கே வந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்குறீங்க. அவ்வாறாக அப்படியே முருகப்பெருமான் உள்வீதியை வலம் வந்து அங்கே யாகசாலையில் வந்து பூஜைகளை நிறைவு செய்து கொண்டு தற்பொழுது வெளியால வர போறார். இன்றும் வந்து திரண்டு இருக்கக்கூடிய அந்த ஆயிரக்கணக்கான அடியர்களை வந்து பார்க்குறீங்க. இங்கே நேற்றைய தினத்திலிருந்து சைட்டில் வந்து ஒரு கயிறொன்று கட்டி ஒழுங்குபடுத்தி சுவாமி செல்வதற்கு இடையூறு இல்லாமல் செல்வதற்குரிய ஏற்பாடுகள் வந்து செய்திருக்குது. மக்களும் வந்து அந்த அருகிலே இருந்து முருகப்பெருமானுடைய அந்த வருகையை வந்து எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் கொஞ்ச நேரத்தில் அங்கே முருகப்பெருமான் வெளியால் வரப்போகிறார். அங்கே நாதஸ்வர வித்துவான்கள் வந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்குறீங்க.
முதலாவதாக எங்களுக்கு அங்கே வள்ளி தெய்வானையர் அங்கே தங்கமால மின்னி கொண்டிருக்கக்கூடிய அங்கே வரக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்குறீங்கள். உண்மையாகவே அந்த அழகு வந்து நேரிலே பார்க்கும் பொழுது மெய் சிலுக்கக்கூடிய அழகு. அந்த இருளான பகுதிக்குள்ளே இருந்து மின்னி கொண்டு வரக்கூடிய அந்த காட்சி தத்துருவமாக இருக்கு. நேரிலே பார்க்கும் பொழுது அருகே முருகப்பெருமான் அங்கே மயிலே வர அந்த அழகிய காட்சியை தொடர்ந்து நீங்கள் பார்க்கலாம். தற்பொழுது அவர்கள் வெளியாலே வரப்போகிறார்கள். அங்கே அழகாக ஒரு ராஜாவை எவ்வாறு வெளியாறு கொண்டு வருவார்களோ அப்படியாக அங்கே அந்த முருகப்பெருமானை வந்து வெளியாலே கொண்டு வந்திருக்கிறார்கள். இன்றைக்கு மூன்றாம் நாள் மாலை பொழுது மிகவும் சிறப்பாக பூஜைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த இடத்துல முருகப்பெருமானுக்கு பூக்கள் தூவப்பட்டு தீபாராதனைகள் காட்டப்பட்டு இங்கே இருந்து முருகப்பெருமான் வெளியாலே வருவார், மக்களை காண்பதற்காக, மக்களுடைய தரிசனத்திற்காக. இந்த காட்சிகளை படமாக்கும் பொழுது பார்க்கிறதை விட நேரிலே பார்க்கும் பொழுது வந்து இனிமையான ஒரு அற்புதமான காட்சியாக இருக்கும். அங்கே பின்னாலே சூரியன் மறைந்து கொண்டிருக்கும் பொழுது இங்கே முருகப்பெருமான் வள்ளி தெய்வான சமேதராக வந்து கொண்டிருக்கிறார். அங்கே அந்த தூவம் போடும் பொழுதெல்லாம் உண்மையாகவே அந்த காட்சிகள் வந்து நாங்கள் வார்த்தைகளால் சொல்லிவிட முடியாது, அவ்வளவுத்திற்கு ஒரு அழகான காட்சி. முருகப்பெருமானுடைய இன்றைய அலங்காரத்தை பொறுத்தவரையில் பார்த்தீங்கன்னா நேற்று தினம் வந்து நீல நிறத்தில் வந்தவர் இன்றைய நிறம் இன்றைய நாளில் வந்து சிவத்த நிறத்தில் வருகிறார். ஒரு குங்குமப்பூ போன்ற குங்குமப்பூவினுடைய அந்த கலரில் வந்து கொஞ்சம் கரும் சிவப்பு என்ற சொல்லக்கூடிய அந்த அளவில் வந்து அந்த அலங்காரம் வந்து இன்றைய தினம் அமைஞ்சிருக்குது. அங்கே மேலே எல்லாம் இதெல்லாம் ஒரு தனித்துவமான அலங்காரம், தத்துருவமானது. நல்லூரானுக்கு மட்டும் தனித்துவமாக இருக்கக்கூடிய இந்த அலங்காரங்கள் தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அங்கே தங்கவேல் நடுவிலே இருக்கக்கூடியது முருகப்பெருமானுடைய அந்த எங்களுக்கு இந்த அருளை தந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த வேல் தங்க வேல் முருகப்பெருமானுடையது மின்னி கொண்டு வந்திருக்கக்கூடிய அந்த காட்சிகள் எல்லாமே அற்புதமாக அமைந்திருக்கின்றது.
இங்கே தெற்கு வாயில் பகுதிக்கு வந்ததும் தெற்கு வாயில் ராஜகோபுரத்துக்கு அருகில் வந்ததும் வந்து கந்தர் அனுபூதி பாடப்படுவது வழமை. இன்றைக்கு மூன்றாம் நாள் Nallur கந்த சுவாமி ஆலயத்தினுடைய பிரசன்ன குருக்கள் அவர்கள் தன்னுடைய அந்த குரலிலே வந்து இந்த பாடலை வந்து இனிமையாக இந்த இடத்திலே வந்து இசைப்பார். அதே சமயம் அவர் அந்த பாடலை இசைப்பது என்பதையும் தாண்டி அந்த பாடலுக்குரிய பொருள்களையும் வந்து இலகுவாக மக்கள் புரிந்து கொள்ளக்கூடிய விளங்கிக் கொள்ளக்கூடிய அந்த மொழியில வந்து அந்த நடைமுறையிலே இந்த இடத்திலேயும் வந்து அதை பாடலாகவும் மக்களுக்கு விளங்கிக் கொள்ளக்கூடிய வகையில வந்து பாடிக்கொள்வது ஒரு தனித்துவமாக இருக்கும்.
ஞானோதயமோ நவில் மறையோ யானோ மனமோ இணையாண்ட இடம் தானோ பொருளாவது சண்முகனே. சண்முகனே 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 வானோ அழியாதது சண்முகனே, நிலமாழியாதது சண்முகனே, நீரோ அழியாதது சண்முகனே, வானோ அழியாதது சண்முகனே, நிலமோ அழியாதது சண்முகனே, வானோ அழியாதது சண்முகனே, நீரோ அழியாதது சண்முகனே, மரலோ அழியாதது ருக்வேதம் யஜுர்வேதம் சாமவேதம் அதர்வண வேதம் என்று சொல்லப்படுகின்ற வேதமோ அழியாதது யாரோ அழியாதது மனமோ அழியாதது என்கின்ற என்னுடைய உடம்போ அழியாதது, என்னுடைய மனமோ அழியாதது. பொருள் சொல்வாய் சண்முகனே, இடம் சொல்வாய் யானோ மனமோ என்னை ஆண்ட இடம், ஆண்ட இடம் சொல்வாய் சண்முகனே. அழியாதது எது சண்முகனே நீதானே. உடம்பு ஒரு நாள் அழிந்துவிடும், வான் நீர் காற்று நிலம் என்று சொல்லப்படுகின்ற பஞ்சபூதமும் அழியக்கூடியது தானே. அந்த பஞ்சபூதங்களாலான இந்த உடலும் அழியுமே, என் ஆன்மாவும் அழியுமோ? நீயே முக்தி தருவாய் சண்முகனே. வானோ புனலோ கடல் மாருதமோ ஞானோதயமோ நவி நான் மறையோ யானோ மனமோ எனையாண்ட இடம் தானோ பொருளாவது சண்முகனே சண்முகனே.
கந்தர் அனுபூதி பாடியதும் அங்கே முருகப்பெருமானுக்கு தீபாராதனை காட்டப்பட்டு மீண்டும் முருகப்பெருமான் அங்கே விளம்பரக்கூடிய காட்சி. இங்கே வீதிகள் நிறைந்த மக்கள் வந்து இங்கே வந்து முருகப்பெருமானுக்கு அந்த கும்பங்கள் எல்லாமே வைத்து முருகப்பெருமானை வரவேற்கக்கூடிய அந்த காட்சிகள் வந்து இந்த வீதி முழுவதுமே நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். திரண்டு வந்திருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான அடியர்களை வந்து நீங்கள் இங்கே பார்க்கக்கூடியவர்களாக இருக்கலாம். மாலை பொழுதிலே வந்து முருகப்பெருமானுடைய இந்த உற்சவங்கள் இடம்பெறுவதால வேலையை முடித்துவிட்டு இங்கே வரக்கூடியவர்கள் எல்லாமே வந்து சேர்ந்துருவார்கள். அங்கே நீங்கள் பார்க்கலாம் அழகாக அந்த முடி, அந்த மேலே அந்த அலங்காரத்தில் இருக்கக்கூடிய அந்த மேல் முடி பகுதி Nallur கந்த சுவாமி ஆலயத்துக்குரிய ஒரு அழகைத்தான் கொடுக்கின்றது. மற்ற எந்த ஆலயத்திலையும் நாங்கள் இப்படியான இந்த முடி அலங்காரத்தில் வரக்கூடிய மேலே இருக்கக்கூடிய அந்த அலங்காரங்கள் வேறு எந்த ஆலயங்களையும் நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்காது. அப்படி இருந்தாலும் அது Nallur கந்த சுவாமி ஆலயத்துக்கு சொந்தமான ஒரு அலங்காரம். ஆனாலும் அந்த அலங்காரம் போலே இங்கே இருக்கக்கூடிய அலங்காரம் போலே வேறு ஆலயங்களை வருவது இல்லை என்பதும் ஒரு குறிப்பிடத்தக்க விடயம்.
அழகாக அங்கே தங்கவேல் பெருமான் வலம் வந்து கொண்டிருக்கக்கூடிய காட்சியை பார்க்குறீங்க. மீண்டும் வந்து ஆலயத்தினுடைய முற்பகுதிக்கு செல்ல போகின்றார். நேற்று நேற்று முன்தினம், இன்றைய நாள் இந்த மூன்று தினங்களும் பார்த்தீங்கன்னா வெள்ளி மயில் வாகனத்தில் முருகப்பெருமானும் வெள்ளி அன்ன வாகனத்தில் வந்து வள்ளி தெய்வானை இருவருமே வந்திருந்தார்கள். நாளைய தினம் வந்து அநேகமாக பச்சை மயில் வாகனத்தில் முருகப்பெருமானும் இன்னும் ஒரு பச்சை மயில் வாகனத்தில் வந்து வள்ளி தெய்வானை என இருவருமாக வருவார்கள். இங்கே மீண்டும் நாங்கள் ஆலயத்தினுடைய முற்புறத்துக்கு வந்துட்டோம். சுவாமி வந்து ஆலயத்தினுடைய உள்ளுக்கு செல்ல போகின்றார். அப்படியாக நாளைய தினம் நாங்கள் வந்து பச்சை மயிலில் வார முருகப்பெருமானுடைய அந்த அழகை பார்க்கலாம். அந்த பச்சை மயில் உண்மையான ஒரு மயில் வந்து இங்கே அசைந்து வருவது போன்ற ஒரு அழகிய தோற்றத்தில் இருக்கும். அந்த காட்சிகள் வந்து உண்மையாகவே ஒரு அழகிய தத்துருவமான காட்சிகளாக இருக்கும். அந்த மயிலினுடைய அந்த அழகு எல்லாமே. Nallur கந்த சுவாமி ஆலயத்தில் இருக்கக்கூடிய வாகனங்களும் ஒரு தனித்துவமான அழகை கொண்டிருக்கக்கூடியவை தான்.
அங்கே அற்புதமான ஒரு முருகப்பெருமானுடைய பாடல் வந்து அங்கே நாதஸ்வர இசையில வந்து நாங்கள் கேட்கக்கூடிய மாதிரி இருந்தது. அந்த இசையோடு வந்து முருகப்பெருமான் மெது மெதுவாக ஆலயத்துக்குள்ளே சென்று கொண்டு கொடுக்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்குறீங்க. மூன்றாம் நாள் திருவிழா வந்து இனிதே நிறைவு பெற்றிருக்குது. அதனைத் தொடர்ந்து இங்கே சுவாமி உள்ளுக்கு சென்று வசந்த மண்டபத்திலே பூஜைகளை நிறைவு செய்ததன் பின்னர் நேற்றும் நான் கூறியிருப்பேன், இங்கே வைரவருக்கு அருகிலே இருக்கக்கூடிய அந்த ஒரு யாக சாலையிலே யாகம் நடத்தக்கூடிய ஒரு இடத்துல வந்து யாக சாலையில் யாகம் நடத்தக்கூடிய அந்த இடத்துல வந்து மீண்டும் குருக்கள் அனைவருமே அந்த இடத்துல வந்து பிரதான குருக்கள் உட்பட அனைத்து பூஜகருமே அந்த இடத்துக்கு வந்து அந்த இடத்துல வந்து தீபாராதனை காட்டி பூஜைகளை நிறைவு செய்து கொண்டு மீண்டும் ஆலயத்துக்குள்ளே செல்வார்கள். அந்த காட்சிகளை தான் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறீங்க. அப்படியாக இன்றைய நாளில் இந்த காணொலியை பார்வையிட்டவங்கள் அனைவருக்குமே நன்றி. காணொலி தொடர்பான கருத்துக்களை கீழே தவறாக தெரிவிங்க. மற்றும் ஒரு காணொலியில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.